Chennai அருகே thirumullaivoilல பூட்டிய வீட்டுக்குள்ள தந்தை மகள் அழுகிய நிலையில பிணமா மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் இந்த வீட்டுல இருந்து துர்நாற்றம் வீசுது அப்படின்ட்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. போலீசார் வந்து பார்த்தப்போ மர்மமான முறையில தந்தையும் மகளும் உயிரிழந்திருக்கிறாங்க. உடனே விசாரிச்ச போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆக்சுவலி வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சாமுவேல் சங்கர். இவருக்கு வயசு 78. இவருக்கு நீரிழிவு நோய் இருந்ததா சொல்லப்படுது. இவருடைய மகள் விந்தியா. விந்தியா கணவனை விட்டு பிரிஞ்சு இவங்க அப்பா கூடயே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் இன்ஸ்டா மூலியமா விந்தியாவுக்கு மருத்துவர் சாமுவேல் எபினேசர் அப்படின்றவருடைய அறிமுகம் கிடைச்சிருக்கு. இந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க உங்க அப்பாவை சென்னைக்கு கூட்டிட்டு வாங்க, உங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் நல்ல முறையா பார்த்து அவரை நாங்க அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து சென்னைக்கு அவங்க அப்பா கூட்டு வந்து ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கிறாங்க. ஸோ டாக்டரும் அடிக்கடி வர்றதும் போகிறதும், இவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும், டயாலிசிஸ் பண்ணுறதும் இப்படியான வேலைகள் வந்து ஒரு ஒரு முறையும் நடந்திருக்கு. ஒரு டைம் வந்து இவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அவங்க அப்பா உயிரிழந்துட்டுருக்கிறாரு. ஸோ உடனே விந்தியா டாக்டர் கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. நீங்கள் சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அதனால தான் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, இனிமேல் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், வெளிநாட்டுக்கு போகிறோம், உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிலாம் சொல்லவோ ரெண்டு பேருக்குமே வாய் பேச்சு முத்தி போயிட்டு இருக்குது. வாக்குவாதம் முத்த முத்த கை கலப்பாயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த விந்தியாவுக்கும் டாக்டர் சாமுவேல் எபினேசருக்கும் ஒரு வேகத்தில் இந்த டாக்டர் இந்த விந்தியாவை தள்ளி விட்டுட்டு இருக்கிறாரு. கீழே விழுந்த வேகத்தில் விந்தியாவும் ஸ்பாட்லேயே இறந்துட்டு இருக்காங்க. டாக்டருக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரியல. வாசனை திரவியங்கள்லாம் அங்கே இந்த டெட் பாடி மேலே தெளிச்சு விட்டுட்டு ஜன்னல் கதவெல்லாம் பூட்டிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு இருக்காரு. ஆக்சுவலி பாருங்க, இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட 4 மாதம் ஆயிருக்குது. வெளியில ஒரு விஷயமும் தெரியவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சதால போலீஸாருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸார் வந்து பார்த்தப்ப தான் பல விஷயங்கள் வந்திருக்கு. இப்போ டாக்டர் வந்து கைது பண்ணி என்னென்ன விஷயம் நடந்தது அப்படின்றத விசாரிச்சுட்டே வராங்களாம். ஒரு ஒரு விஷயமா அவர் சொல்லிட்டு வரதை பார்க்கும்போது போலீஸாருக்கே ஷாக்கிங்காக இருந்திருக்கு. இப்படி ஒரு மரணம் நடந்திருக்குமா, இப்படி ஒரு கொலை பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவர்கிட்ட கிடுக்கு பிடி விசாரணை நடந்துட்டு இருக்குதாம். இன்னும் எப்பேற்பட்ட தகவல்களை டாக்டர் சொல்ல போறாரு அப்படின்ட்டு போலீஸாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்களாம். மக்களை உஷாரா இருங்க, இன்ஸ்டா மூலியமா பழகுறோம், அதனால அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்ட்டு ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு போகாம ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க.